இப்படி முடிச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போது ரகுபதி ஐயா வந்தார். ஏற்கனவே ஒரு சட்டத்துறையை லாவகமா கையாண்டவர். அவரு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து சொல்றார். விடுறோம் பாருங்க, நீங்க வாட்டுக்கு எங்க ஆட்சி மேல குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எடுத்து பார்ப்போமா பாருங்க, எலெக்ஷன் வருதுல்ல, ஒண்ணு ஒண்ணா எடுத்து விடுறோம், அப்ப தெரியும் யார் ஆட்சியில எப்படி எப்படி நடந்துச்சுன்னு அப்படின்னு சட்ட ரீதியா பேசுறார்.
லாக்அப் டெத்துக்கள் எந்த ஆட்சியில் அதிகரிக்கின்றன என்கின்ற புள்ளி விவரங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தருவோம். யார் ஆட்சியிலெல்லாம் அதிகரித்திருக்கிறது என்கின்ற விவரங்கள் மக்கள் அறியாததல்ல. என்ன இந்த லாக்அப் டெத்தில் இயற்கை மரணங்களும் இருக்கின்றன, மற்ற செயற்கை மரணங்களும் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் புள்ளி விவரங்கள் எடுத்து தருவோம். இந்த லாக்அப் டெத் என்பது விஜய் சொல்வதைப் போலவோ மற்றவர்கள் சொல்வதைப் போலவோ எங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உரியவர்கள் மீது உடனடியாக அவர் எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நாங்கள் யாரையும் பாதுகாக்கவில்லை. சாத்தான்குளம் சம்பவம்லாம் தெரியும், எவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் யாரையும் பாதுகாப்பவர்கள் அல்ல. சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், வேண்டியவராக இருந்தாலும், வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள்.